அண்ணாவிற்கு பிறகு என்னையும் உங்களையும் இந்த இயக்கத்தையும் வழிநடத்தி இன்றைக்கும் வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற காவிய தலைவர் நம் குடும்ப தலைவர் உலகத் தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர் தலைவர் கலைஞர் அவருடைய நூத்தி இரண்டாவது பிறந்த விழாவாகவும் வானத்தில் வருகின்ற நிலவு கூட ஒரு நாள் ஓய்வெடுத்துக் கொள்கின்ற நண்பர்களே வானத்தில் வருகின்ற கூட ஒரு நாள் ஓய்வெடுத்துக் கொள்கின்றது ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து உழைக்கின்ற ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொன்னால் அது மிகையல்ல பூ உழைப்பு அவர் வேதான் ஸ்டாலின் என்று தலைவர் சொன்னாரே அந்த தலைவருடைய நான்காண்டு சாதனைகளையும் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் மக்களால் வைப்பட்டவர்கள் மக்களால் புறந்தள்ளப்பட்டவர்கள் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் பொறுப்பாளர் தளபதி அவர்கள் கை நீட்டி திசை நோக்கி கழகப்பணி மக்கள் பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்ற மகத்தான செயலாளர் என் அன்புக்கும் பாசத்திற்குரிய மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் வல்லூர் எம் எஸ் ரமேஷ்ராஜ் அவர்களே இந்த நிகழ்விலே எனக்கு பிறகு பேசி வரவிதிருக்கின்ற